வணக்கம். இன்றைக்கு நான் கேசரி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி சூடான பிறகு கொஞ்சம் நெய் சேர்க்கிறேன். இந்த கேசரிக்கு சேர்க்கிறதுக்கு கஜு பொரிச்செடுக்க போகிறேன். இப்போ நெய் சூடாயிட்டுது. அதுக்குள்ள நான் இந்த ஒரு முப்பது கிராம் அளவில் கஜு எடுத்து உடைச்சி வச்சிருக்கிறேன். அதை கொஞ்சம் நெய்யில் பொரிச்சு எடுக்க போகிறேன் முதல்ல. இப்போ கஜு வந்து நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. நான் இதை இறக்க போகிறேன் இனிமே. அதே சட்டிக்கு நான் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு ஒரு சுண்டு ரவை சேர்க்க போகிறேன். இதை பொன்னிறமாக வறுத்தெடுக்க போகிறேன் இந்த ரவையை. அடி எரிய விடாமல் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு வறுக்க வேணும். இப்போ ரவை நல்லா வறுவட்டுட்டுது. நான் இதை இறக்க போகிறேன். இப்போ நான் ரவையை இறக்கி எடுத்து போட்டு இன்னொரு சட்டி வச்சுட்டு அதுக்குள்ள நான் ரவையை ஒரு கப் எடுத்து நான் அதுக்கு ஒரு கப் தேங்காய் பாலும் ஒரு கப் சுடு தண்ணியும் சேர்க்க போகிறேன். இப்போ ஒரு கப் தேங்காய் பால் விட்டுட்டு ஒரு கப் சுடு தண்ணி சேர்க்கிறேன். தேங்காய் பால் கொதிச்சு கொண்டு வர நான் சீனி சேர்க்க போறேன். நான் அந்த எந்த கப்பால ரவை எடுத்தனோ அதே கப்பால முக்கால் கப் சீனி சேர்க்கிறேன். கொஞ்சமா உப்பு சேர்ப்போம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். பால் நல்லா கொதிக்கட்டும். இந்த தேங்காய் பால் கொதிச்சு கொண்டு வர நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்க்கிறேன். கரைச்சி வச்சு நான் ரவையை போட்டுட்டு சேர்க்க ஒன்றில் பட்டும் படாமலும் இருக்கும். காண்டி இப்பவே சேர்த்துட்டா நல்லது. இது காணாது, இன்னும் கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ இதுக்களவா நான் ஃபுட் கலர் சேர்த்துட்டேன். இனிமே நான் ரவையை சேர்க்க போறேன். இதுக்கு ரவை போட்டு கொஞ்ச நேரத்தால் நான் இந்த வறுத்தெடுத்து வச்சிருக்கிற கஜுவை சேர்க்க போகிறேன். இந்த ரவை இறுகி கொண்டு வர நான் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்க்கிறேன். நெய் சேர்ப்பேன் வேணுமே, கொஞ்சம் கூடவா சேர்த்தா நல்லது. நான் ரெண்டு மேசக்கரண்டி சேர்க்கிறேன். நெய்யை விட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சிட்டு கிண்டி கொண்டே இருக்கணும். இந்த சட்டியிலே ஒட்டாமல் வர வேணும் இந்த கேசரி, அப்போ தான் பதம் சரி. இப்போ கேசரி நான் கிண்டி எடுத்துட்டேன். இதை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். நான் ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்து இந்த கேசரியை இதுக்குள்ள மாற்றுறதுக்கு கொஞ்சம் நெய் தடவி விட போகிறேன் அடியில். இந்த கேசரியை நான் இதுக்குள்ள சேர்த்துட்டு எல்லா இடமும் நல்லா பரவி சரிசமமாக அமர்த்தி விட போகிறேன் இந்த கரண்டியால். இந்த கேசரியை நான் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செய்து எடுத்துட்டேன். இதை ஆற விட போகிறேன். நல்லா ஆறுனா பிறகுதான் எந்த சைஸில் வேணுமென்றாலும் நாங்கள் வெட்டி எடுக்கலாம். இதை இந்த கேசரியை நல்லா ஆற விட்டு நான் அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேங்காய் பால் சேர்த்து செய்கிற நல்ல சுவையாக இருக்குது. யாரும் வீட்டுக்கு கெஸ்ட் வந்துச்சுனமெண்டா நாங்கள் ஒரு இனிப்பாக எதுவும் செய்யணுமெண்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த கேசரியை செய்து எடுக்கலாம்.
கேசரி ரவையெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. இந்த செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.